வணக்கம், நான் உங்கள் Thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் வந்து எப்படி ரொம்ப ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கட்டிங் வீடியோவும் பார்த்துட்டு இந்த வீடியோவும் பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நான் டாட்டோட அளவுகள் எல்லாமே அதில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். உயரம், நம்ம உடம்புக்கு எப்படி நம்ம அளவுகள் எடுத்தோம் அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸ் வச்சு எடுத்திருந்ததை அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வேணும் அப்படிங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து அப்லோட் பண்ணி க கண்டிப்பாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பெரிய லெவலில் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியலை. ஏன்னா நான் வந்து தைக்கிறதே இல்லை. ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு கம்ப்ளீட்டாக மிஷின் பக்கமே நான் உட்காந்து. நம்ம ரெகுலராக நம்ம வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்மளோட ஒரு சில பிரச்சனைகள் என்ன அப்படின்ட்டு. ஒரு ரெண்டு ரெண்டு மாதமாக நல்ல வேலைகள் போயிட்டுருந்து கொஞ்சம் இப்போது முடியாத அளவுக்கு இருந்தது. அதனால நல்லா ரெஸ்ட்டு கொடுத்துட்டேன். இனி வந்து கட் பண்ணி வச்சுருந்த ப்ளவுஸ் எல்லாம் அப்படியே இருக்குது, அதை வந்து தைக்கலாம், நமக்கு வீடியோவும் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப கேப் விட்டு விட்டு வீடியோ போடுறோமே அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் மனசுக்கு உறுத்தலாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம நம்மளால் முடிஞ்சால் தானே கொடுக்க முடியும். தைக்கவே இல்லை அப்படின்னா அதை வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறதுமே கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம நல்லா இருந்தால் தானே நல்லபடியாக வீடியோஸ் வந்து கொடுக்க முடியும். அதனால நான் வந்து பெரிய லெவலில் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. உங்களுக்கு வீடியோஸ் வந்து கொடுத்தேன் அப்படின்னா அது நல்லா தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து முடியாமல் இருக்கக்கூடிய டைமில் வந்து வீடியோ எடுக்கிறதில்ல. நானும் ஒவ்வொரு வீடியோலையும் யோசிக்கிறது தான், அடுத்த வீடியோ வந்து கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஒரு சில நேரம் வந்து நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது. அதனால் இன்றைக்கி இந்த கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து தைக்கிறத எடுத்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அப்படி வச்சுருந்தேன். கட் பண்ணி வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து முதல்ல அந்த கிராஸ் பீஸ் வந்து நம்ம வந்து ஒரு ஒன்றேகால் இன்ச்சு அகலத்துக்கு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சின்ன சின்ன துண்டாக இருந்து அது எல்லாமே ஒன்று ஒன்றா வச்சு நான் வந்து இப்படி நேரே ஜாயிண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பட்டி வந்து தைக்கணும். பட்டிக்காக நம்ம கை கட் பண்ண இடத்துல இருந்து கொஞ்சம் அகலமான பீஸ் வந்து கிடச்சிருந்து அது வந்து ரெண்டு மடிப்பாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உயரத்துலேருந்து கட் பண்ணதில் ஒரு பீஸ் வந்து அப்படி ரெண்டு மடிப்பாக இருக்கும். அதை வந்து அப்படி ரெண்டாக பிரித்து விட்டுட்டு அதில் ஒரு பீஸ் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அளவு பீஸு அளவு பட்டி கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அது ஒன்று. மொத்தம் நாலு பீஸ் வந்து வர்ற மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் உள் பகுதியில் இருக்கக்கூடிய கிளாத் வந்து நீளம் குறைவாக இருந்தாலுமே சென்டரில் தானே இருக்கும். அது நமக்கு வெளிப்பக்கத்தில் கழிஞ்சு போகிற மாதிரி வச்சுட்டு நான் வந்து தைச்சிருக்கேன். அளவு பட்டி தான் நமக்கு சரியான அளவு. அதனால் அதில் அரை இன்ச்சு கீழே வந்து தையலுக்கு விட்டுருப்போம். அந்த தையலை கணக்கு பண்ணி அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு நம்ம வந்து திருப்பி மேலே கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சாச்சு. ஒன்று வலது பக்கத்துக்கும் ஒன்று இடது பக்கத்துக்கும் வர்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு.
அடுத்தது நம்ம வந்து எப்பவும் போல் அந்த டாட்டுக்கு மார்க் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இது சிங்கிள் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ஷோல்டர் வந்து நான் பிரிக்கவே இல்லை, கட் மட்டும் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்க இடத்துல நம்ம மார்க் வந்து பண்ணியிருப்போம் பாருங்கள். அந்த மார்க்கு நமக்கு மேல் பகுதியில் வந்துடக்கூடாது, அதனால உள் பகுதியில் வர்ற மாதிரி ஷோல்டரில் வந்து காலிஞ்ச அளவுக்கு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமுமே அதே மாதிரி ஷோல்டர் வந்து நான் ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சிட போகிறேன். இப்போ வந்து நான் மொத்தமாகவே ஒரே நீளமாக அந்த பீஸ் வந்து நாலு மடிப்பாக மடித்து கட் பண்ணதில் ஷோல்டர் வந்து பிரித்து விடாமல் இந்த மாதிரி கட் மட்டும் கொடுத்து வச்சுட்டு கரெக்டான அளவில் தையல் போட்டுருவேன். உங்களுக்கு இந்த மாதிரி தைக்க கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நாலாக மடித்து போட்டு கட் பண்ணாலுமே ஷோல்டரை வந்து ரெண்டாக பிரித்து விட்டுக்கிடுங்க. முன்பக்கம் பின்பக்கம் பிரித்து விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த டாட் எல்லாமே தச்சு பட்டி, ஊக்குப்பட்டி, வி வி பட்டி எல்லாம் தச்சு கடைசியில் நம்ம வந்து பின்பக்கம் முன்பக்கமும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி தைக்கிறது அந்தளவுக்கு பிடிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அதே மாதிரி தனித்தனியாக தைச்சிட்டு வந்து ஜாயின் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இப்போ நான் வந்து அந்த டாட்டில் மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மார்க்கிங்கில் அப்படியே தையல் போட்டு எடுத்துட போகிறேன். இதே மாதிரி ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து கரெக்டாக அந்த டாட்டுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடங்களில் வந்து தையல் போட்டு எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து பட்டியெல்லாம் தைக்க வேண்டியதுதான். தைக்கிறது வந்து நான் அப்படியே காமிக்கிறேன், ரொம்ப நேரம் வந்து பேச முடியல, அதனால கொஞ்சம் முக்கியமான இடங்களில் நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். டாட் எல்லாம் பிடிச்சதுக்கப்புறமா வலது பக்கம் இடது பக்கம் பட்டி வந்து சரியாக வர்ற மாதிரி தையலுக்கு வந்து அரை இன்ச்சு தான் விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சை கவனித்து ரெண்டு பக்கமும் பட்டி வந்து தைச்சிக்கிட்ட போகிறேன். தைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு பக்கமும் ஒரே அளவு இருக்குதா அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணணும். ரெண்டு பக்கத்துலேயும் ரொம்ப வித்தியாசம் வரக்கூடாது. அதை வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு எங்கேயாவது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்தது அப்படின்னா இன்னொரு தையல் போடும்போது அந்த இடத்த அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணி தைச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா நம்ம வந்து இனிமேல் ரெண்டு துண்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அது எதில் அப்படின்னா நம்ம வந்து கழுத்து பகுதியில் கட் பண்ணி எடுத்த ஒரு நீளமான பீஸ் இருந்து அதில் ஒரு சின்ன பீஸ் வந்து ஊக்குப்பட்டி வைக்கிறதுக்காகவும் கொஞ்சம் அகலமாக இருக்கிற பீஸ் வந்து வீப்பட்டி தைக்கிறதுக்காகவும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வச்சுட்டு நான் ரெண்டு பக்கத்துலையும் தைச்சி எடுத்துக்கிட போகிறேன். ஊக்குப்பட்டி வீப்பட்டி எல்லாம் தைச்சிட்டு நம்ம கரெக்டாக செக் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து முதுகு பக்கத்தில் அந்த உயரத்தை மடித்து தையல் போடணும். ஏற்கனவே கட் கொடுத்து தான் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் நம்ம அந்த பட்டியெல்லாம் தைச்சி முடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கப்புறமா இன்னொரு டைம் வந்து உயரம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு நம்ம கட் பண்ணியிருந்தோம் பாருங்க. அந்த அளவுக்கு அந்த முன் பீஸ் வந்து இடுப்பு பகுதியை எடுத்து வச்சு பார்க்கணும். பார்க்கும்போது சரியாக இருந்து அப்படின்னா நம்ம எங்கேயுமே வந்து மாற்றம் பண்ண வேண்டாம். ஒரு வேளை கீழே வருது இல்லைன்னா கொஞ்சம் மேலே வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பட்டி பகுதியில் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ எனக்கு சரியான அளவில் தான் வந்திருந்து மடித்து தையல் போட்டுட்டேன். போட்டுட்டு டாட் வந்து ரெண்டு பக்கமும் பிடிக்கணும். இதை வந்து அப்படியே கிளாத்தை ரெண்டாக மடிச்சிருக்கேன். அந்த இடுப்பு பகுதியில் ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறு மறுபடியும் ஒரு மடிப்பு மடித்து மார்க் வந்து பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கத்துலேயும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டாட் வந்து பிடிச்சிட போகிறேன். டாட்டோட அகலம் அரை இன்ச்சு, ஒரு மூன்றைலேருந்து நாலு இன்ச்சு வரைக்கும் வர்ற மாதிரி பிடிச்சி எடுத்துடலாம். இது வந்து உயரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நமக்கு அளவு ப்ளவுஸ் தந்திருக்காங்க அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது மாற்றம் பண்ணணுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தையல் வந்து ஒன்று இல்லை ரெண்டு தையல் வந்து இந்த இடத்துல போட்டு எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் வந்து முதலே வந்து நீளமாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போது இடது பக்கத்தில் மேல் பகுதியிலேருந்து வச்சுட்டு கழுத்துக்கு வந்து காலிஞ்சு தான் அளவு அந்த காலிஞ்சு தையலை அப்படியே வந்து போட்டு தைச்சிட போகிறேன். கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமா அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் கட் பண்ணி விடணும். நூலில் கட் பண்ணிடுற அளவுக்கு அந்த வளைவுகள் வரக்கூடிய இடங்கள்லாம் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி நம்ம மறுபடியும் பதிவு தையல் போட்டுட்டு ஹெம்மிங் பண்ணி விடும்போது இந்த கிளாத் வந்து சீக்கிரமாக ஹெம்மிங் பண்ணியிருக்க நூல் வந்து இப்படி விட்டு மேலே வராது, கட் ஆகாது. ஒரு சில பேர்லாம் ப்ளவுஸ் கொடுத்துருக்கும்போது பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த உள்ளே கொடுத்துருக்க கிராஸ் பீஸ் கிளாத் வந்து அப்படியே மேலே வந்து எழுந்திரிச்சி நிற்கும், அப்படி விரிஞ்சு போய் நிற்கும். அந்த மாதிரி இருக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா கிராஸ் வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது நல்லா கிராஸாகவே வந்து கட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணி இந்த வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டு தைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பதிவு தையல் போடும்போது இந்த கிளாத் வந்து மடித்து தை தைக்கிறோம் இல்லையா, அது வந்து ஒரே அளவுக்கு வர்ற மாதிரி பார்க்கணும். அப்போ தான் நம்ம ஹெம்மிங் பண்ணும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். காலிஞ்ச அளவில் இருந்தாலே போதும், அதை விட கொஞ்சம் அகலமாக வந்தாக்கே ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி பாருங்கள்.
இப்போ கழுத்தெல்லாம் தைச்சி முடிச்சதுக்கப்புறமா கை வந்து தைக்கணும். கை தைக்கிறதுக்காக அரை இஞ்சி அளவு தான் தையல் வந்து விட்டுருக்கோம். கழுத்துக்கு கால் இஞ்சி, கைக்கு வந்து அரை இஞ்சி தையலுக்கான அளவு. இப்போ இடது பக்கத்துக்கு இடது பக்கம் கிளாத்து வர்ற மாதிரி, வலது பக்கத்துக்கு வலது பக்கத்தில் உள்ள கிளாத் வர்ற மாதிரி நம்ம அந்த கைக்குழி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி நம்ம தைக்கணும். அது இல்லாமல் அந்த மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மார்க்கிங் பகுதியும் வந்து மேல் பகுதியில் வந்துடக்கூடாது. நம்ம இப்படி தச்சு திருப்பினோம்னா உள் பகுதியில் வர்ற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு ஷோல்டரோட அந்த சென்டர் பாயிண்ட்டும் கையோட சென்டர் பாயிண்ட்டும் சரியாக வர்ற மாதிரி நம்ம வந்து தையல் போடணும். ஒரு வேளை எங்கேயாவது வந்து அந்த அளவுகள் சரியாக வரையில, கால் இஞ்சி அரை இஞ்சி அந்த ஷோல்டர் பாயிண்ட் வந்து முன்ன பின்ன வருது அப்படின்னா கண்டிப்பாக பிரிச்சுட்டு எங்கேருந்து தப்பு வந்திருக்கோ அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சரி பண்ணி தைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த தையலில் கரெக்டாக தைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு தையல் போட்டதுக்கப்புறமா செக் சரியாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் வந்து கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி ரெண்டு பக்கத்துலேயுமே கைக்கு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கிடணும். ரெண்டு கையும் சரியான அளவில் தைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கையோட உயரம் மடித்து தைக்கணும். அந்த கையோட உயரம் மடித்து தைக்கிறதுக்காகவும் ஒரு கட் கொடுத்து வச்சுருக்கேன். அந்த கட் கொடுத்துருக்க இடத்துல மடிச்சுட்டு தையலோட அளவு வந்து பெருசாக வச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். ரெண்டு கைக்கும் அப்படி போட்டு விட்டுட்டு இப்போ ப்ளவுஸ் வந்து மொத்தமாக தைச்சி முடிச்சாச்சு. உடம்பு மட்டும் ஜாயின் பண்ணணும். நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியும் ஜாயின் பண்ணலாம். ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வர்றதுக்கு, பின்பக்கம் முன்பக்கம் எல்லாமே ஒரே அளவில் வர்றதுக்கு இந்த மாதிரி அந்த முதுகை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர் மார்க்கில் இருந்து வி பெட்டி ஊக்கு பெட்டி எல்லாத்தையும் கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம வெளிப்பக்கத்தில் அந்த முன்பக்கம் கிளாத்து முடியுது பாருங்கள், அதுலேருந்து கீழேருந்தே மேலே வரைக்கும் ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு கடைசியில் உடம்பை சுற்றி அளக்கும் அளந்து தையல் போடும்போது முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே வந்து ஒரே அளவில் வரும். இதனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடந்து அளந்து தெரியாத இடத்துல கூட எப்படி அளக்கணும் எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப யோசிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நாலு மடிப்புல ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணி சூப்பராக தைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து தையலை தையல் பழக வர்றவங்க வந்து ஃபுல்லாக டிகிரி முடிச்சுட்டு காலேஜ் படிப்பெல்லாம் படிச்சுட்டு யாருமே வர்றதில்லை. படிப்பறிவு கூட இல்லாதவங்க சூப்பராக வந்து ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறாங்க, ரொம்ப ஃபிட்டிங்காக தைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எதுவுமே எனக்கு தெரியாது, படிப்பு கூட தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியாக நம்ம ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு கட்டிங் போட்டு தையல் த சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். கட்டிங் வீடியோவும் ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் வந்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து நான் காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஊக்குப்பட்டியிலேருந்து ஊக்குப்பட்டி வரக்கூடிய இடத்த அப்படியே வந்து வச்சுட்டு ஆம்கோல் வரைக்கும் மார்க் பண்ணணும். அதே மாதிரி வி பட்டி வர்ற இடத்துலையும் வி பட்டி வச்சுட்டு ஆம்கோல் வரைக்கும் மார்க் பண்ணணும். ரெண்டு கிளாத்துமே ஈக்குவலாக ஒரே மாதிரி அழுத்தம் கொடுத்து பிடிச்சிடணும். அப்போ தான் எங்கேயுமே லூஸு டைட்டு வராமல் சரியாக வரும். அதே மாதிரி தான் கையோட உள்பகுதியிலையும் சரியான அளவு எடுத்து வச்சுட்டு வலது கைக்கு வலது கை வந்து வச்சு மார்க் பண்ணுங்கள், இடது கைக்கு இடது கை வச்சு மார்க் பண்ணுங்கள். மாற்றி மாற்றி நீங்கள் மார்க் பண்ணினாலுமே ஒரு சில நேரங்களில் லூஸு டைட்டு வரும். அதனால அந்தந்த பக்கத்தை தான் வச்சு அளக்கணும். இப்போது நம்ம வந்து இடுப்பை அளந்துடலாம். இடுப்போட சுற்றளவு அளந்து அளக்கும்போது ஊக்குப்பட்டியும் ஊக்குப்பட்டியும் வச்சுட்டு கரெக்டாக அப்படியே பிடிச்சிட்டு அந்த வி வந்து நம்ம தைச்சிருக்கோம் பாருங்க, அந்த வீல ஊக்கு மாட்டோம் இல்லையா, அந்த பகுதி வரைக்கும் வச்சுட்டு கரெக்டாக மார்க் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதிலிருந்து நம்மளுக்கு அந்த வி முடிகிற இடம் இருக்கு இல்லையா, இதுலேயும் ஊக்கு அந்த மாட்டக்கூடிய இடம், அந்த இடம் வரைக்கும் எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அளவை நம்ம வந்து அளக்கணும். அஞ்சு இன்ச்சு வந்திருக்கு எனக்கு இந்த இடத்துல. இந்த அஞ்சு இன்ச்சை நாலாக வந்து நம்ம டேப்லேயே மடித்து பார்க்கலாம். அப்படி மடித்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றே கழிஞ்சு வரும். நம்ம ஏற்கனவே ரஃபாக ஒரு தையல் போட்டு ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தையலுக்கு உள்ளே கரெக்டாக ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு புள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா கீழேருந்து அப்படி டேப் வச்சுட்டு மேலே வரைக்கும் ஆம்குள்ளே போட்டிருந்த மார்க்கு, கையில் போட்டிருந்த மார்க்கு, இந்த மூணையும் இணைச்சி ஒரு கோடு போட்டோன்னா சரியான ஃபிட்டிங் வந்து இந்த இடத்துல வந்துடும். ரொம்ப ஈஸியான முறை தான், ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி தான் இருக்கும். எங்கேயாவது புரியலை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ கொஞ்சம் லேட்டாக வர்றதுக்கு மன்னிச்சுக்கோங்க, என்னோடய ஒரு முடியாத காரணங்களால தான் கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்கிறேன்னு தெரியலை, முடிஞ்ச வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுருங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ரெண்டு பக்கமுமே வந்து அந்த ஒன்றே கால் இன்ச்சை வந்து மார்க் பண்ணி நேரே கோடு போட்டு வச்சுருந்தேன். அதில் கீழேருந்து மேலே வரைக்கும் நேரே ஒரு தையல் வந்து போட்டுடலாம். மெயினாக கவனிக்கக்கூடிய இடம் வந்து கையோட அந்த முடிகிற நுனி பகுதி இருக்குல்ல, அது வந்து எங்கேயுமே விலகக்கூடாது. அந்த ஆம்குள் ரவுண்டு வரக்கூடிய இடத்துலையும் முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டு கிளாத்தும் ஒரே புள்ளியில் இருக்கணும். அதே மாதிரி இடுப்புமே வந்து அந்த மேலேயும் கீழேயும் ஏறாமல் ஒரே புள்ளியில் இருந்தது அப்படின்னா தையல் போட்டதுக்கப்புறமா ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து மேல் பகுதியில் மட்டும் இல்லை, உள் பக்கத்துலேயுமே அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும். அப்போ வந்து அந்த ஃபிட்டிங் தானாகவே வந்துடும். அவ்வளோதான். நான் வந்து இப்போ ஒரு பக்கத்துக்கு மூணு மூணு தையல் போட்டு முடித்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் அதிகமாக கிளாத்து நிற்குது, அதை வந்து கட் பண்ணி விட்டுட போகிறேன். அவ்வளோதான். இனிமேல் நம்ம வந்து ப்ளவுஸில் ஹெம்மிங் பண்ண வேண்டியது, ஊக்கு வைக்க வேண்டியது, இந்த வேலைகள் வந்து இருக்கும். அவ்வளோதான். அதை வந்து நான் காமிக்கலை. இப்போ சைடில் நிற்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து முடித்ததுக்கப்புறமா நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு டைம் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த கையோட நுனி வந்து எப்படி வந்திருக்கு, அந்த ஆம்குள் பகுதி, அதுக்கப்புறமா இடுப்பு பகுதி ஒரே இடத்துல வந்திருக்கு பார்த்திங்களா, ஒரே பாயிண்டில். இப்போ நிறைய பேருக்கு மிஸ்டேக் வரக்கூடிய இடங்கள் வந்து இந்த முதுகில் டாட் பிடிப்போலே இங்கே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக நம்ம வந்து பிடிச்சி விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எங்கேயுமே பளிச்சுன்னு நம்மளுக்கு வந்து மிஸ்டேக் வரவே வராது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.